ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளிக்கிழமை நிலைவாசலுக்கு செய்த பூஜைகளை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு மன நிறைவு கிடைக்குது. அதனால் நான் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தேவையான பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூ, விளக்கு, திரி எல்லாத்தையும் நான் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் Kolam போடும்போது காவி இட்டு தான் Kolam போடுவேன். அதனால் காவி பொடியை கலக்கி வச்சுக்கிட்டேன். நிலைக்கு பூசுவதற்கான மஞ்சளையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நிலைக்கு மஞ்சள் பூசிக்கலாம். இந்த மாதிரி நிலைவாசலுக்கு மஞ்சள் பூசுவதால் என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். மஞ்சள் வந்து ஒரு புனித பொருளாக கருதப்படுகிறது. இதை வந்து நம்ம வாசலில் பூசும் பொழுது வீட்டிற்கு நன்மை தரும் சக்திகளை வரவழைக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. நுழைவாசலில் மஞ்சள் பூசினால் எதிர்மறை சக்திகள் உள்ள நுழையாது, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராமல் தடுத்துரும் அப்படின்னு நம்புகிறோம். நம்ம வீட்டை ஒரு கோயில் போல கருதி இந்த மஞ்சளை பூசும் பொழுது இந்த மஞ்சள் தெய்வத்தை வரவேற்கும் அறிகுறியாக நம்பப்படுகிறது. இப்போ ரெண்டு சைடுமே மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து அழகுபடுத்திக்கிட்டேன். இது தெய்வத்தை வரவேற்கிறதுக்கான அறிகுறியாக நான் நம்புகிறேன். அடுத்து வாசலில் காவி போட்டு நான் அழகுபடுத்திக்கிறேன். இந்த மாதிரி வாசலில் காவி பூசுவதால் வீடே ஒரு தெய்வீக இடமாக இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளமாக நம்புகிறாங்க. இந்த காவி வந்து நுழைவு வாசலை புனிதமாக மாற்றக்கூடிய தன்மை உண்டு. தெய்வங்களை வரவேற்கும் தன்மை இந்த காவிக்கு உண்டு என நம்புகிறாங்க. இதனால தான் நான் வெள்ளிக்கிழமை வாசலில் காவி போட்டு Kolam போடுறத ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கேன். அடுத்து படியில் சிம்பிளான ஒரு சைட் பார்டர் Kolam போட்டுக்கலாம். இதுக்கும் நான் செம்மண் காவி இட்டு தான் போடுவேன். பார்க்குறதுக்கே கோவிலில் போட்ட ஒரு லுக்கு கிடைக்கும். இந்த படியில் மாக்கோலம் மட்டும்தான் போடுவேன். அரிசி மாவை கரைச்சி அதை இந்த ஃபெவிகால் பாட்டிலில் ஊற்றி வச்சுப்பேன். நமக்கு போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், நீட்டாகவும் நமக்கு கிடைக்கும். அடுத்து மிடில் வந்து மஞ்சள் காவி போட்டுக்கிறேன். அடுத்து இங்கே ஒரு சின்னதான ஒரு Kolam போட்டுக்கலாம். இது பார்க்கும்போது ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி கோலத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு சின்னதாக Kolam போட்டுக்கிட்டேன். மறுபடியும் காவி போட்டு சின்னதாக ஒரு பார்டர், அதே மாதிரி பார்டர் போட்டுக்கிறேன். காவி போட்டுக்கலாம். நடுவில் மஞ்சள் காவி கொடுத்துக்கலாம். இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு கோவிலில் இருக்க ஒரு வைப்ஸ் கொடுக்கும். அடுத்து மஞ்சளும் குங்குமமும் இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். நிலப்படிக்கு ஒரு பூ வச்சுக்கிறேன். இப்போ ஒரு சைடு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி மாக்கோலம் போட்டுக்கலாம்.
இதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இந்த நிலப்படிக்கும் ஒரு பூ வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு கோயிலில் இருக்கிற மாதிரியே நமக்கு ஒரு வைப்ஸ் கிடைக்கும். அடுத்து நிலைவாசலுக்கு ஓரமாக வட்டமாக ஒரு மஞ்சள்லே பூசிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தானா லக்ஷ்மி செம்பு வச்சு வழிபடுறதுக்காக நான் இந்த மாதிரி பூசிப்பேன். இது ஆடி மாதம் அப்படிங்கிறனால நான் மஞ்சள்லே பூசிக்கிறேன். இல்லைன்னா நம்ம காவி வச்சு நம்ம பூசிக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும் நான் இந்த மாதிரி தான் வட்டமாக பூசி லக்ஷ்மி செம்பு வச்சு சாமி கும்பிடுவேன். இது ஈரமாக இருக்கிறதுனால இது மேலே Kolam போட முடியாது. அதனால் இது காயிற வரைக்கும் நம்ம உருளியை கொஞ்சம் அலங்காரம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கல்லுருளிக்கு நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கிறேன். அடுத்து அதில் நீர் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் பூ போட்டுடலாம். இந்த பூ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப மல்லிப்பூ மாதிரி அழகாக இருந்தது. ஆனால் இது மல்லிப்பூ கிடையாது, மல்லிப்பூ மாதிரி ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உருளிக்குள்ளே மண் சுட்டி வச்சு கொஞ்சம் ஹைட் ஏற்றி காமிச்சிருக்கேன். அது எதுக்குன்னா விளக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எல்லா பூவையும் நான் போட்டுட்டேன். இப்போவே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இந்த சுட்டி மேலே இந்த தாமரை விளக்கு வச்சுக்கலாம். அதில் நான் பச்சை திரி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மகாலட்சுமிக்கு பச்சை திரி ரொம்ப பிடிக்கும். அதனால் பச்சை திரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ விளக்கு ஏற்றிக்கலாம். அடுத்து அம்மாவுக்கு போட்டு வச்சுக்கலாம். அடுத்து இந்த பூவை அம்மாவுக்கு வச்சிடலாம். இந்த பூ நானே கட்டினது. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பச்சை கலர் காம்புக்கும் அந்த சிகப்பு கலர் நூலுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே அம்மாவை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருந்தாங்க. இந்த காவி நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே சின்னதாக ஒரு பார்டர் Kolam போட்டுக்கலாம். இந்த பார்டர் Kolam ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து நான் மஞ்சள் கலரையும் சிகப்பு கலரையும் யூஸ் பண்ணியிருக்கேன். இது மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது நமக்கு செவ்வந்தி பூ வச்ச மாதிரியே ஒரு லுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த பூவெல்லாம் இணைச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் பச்சை கலர் டாட் வச்சுக்கலாம். அடுத்து கீழே தொங்குற மாதிரி டாட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி dots கொடுக்கும்போது உங்களுக்கு தோரணம் போட்ட மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும்.
இந்த மஞ்சள் வட்டமும் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்டென்சில்ஸ் வச்சு நான் Kolam போட்டுக்கிறேன். பகவத்கீதை தத்துவம் ஒன்று பார்க்கலாங்க. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். இது ரொம்ப எனக்கு பிடிக்குங்க. அந்தது நான் எப்போல்லாம் மனசு கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுதோ அப்போல்லாம் இந்த சென்டென்ஸை நான் பார்த்துப்பேன். இந்த சைடு தான் நான் லக்ஷ்மி செம்பு வைப்பேன். அதனால் மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அடுத்த சைடுக்கும் இதே மாதிரி Kolam ஒன்று போட்டுக்கலாம். நிலப்படிக்கு ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நான் உருளி வைப்பேன். இதையும் அதே மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். மறுபடியும் பகவத்கீதை தத்துவம் ஒன்று பார்க்கலாங்க. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். நல்லதே நடக்கட்டும். இப்போ இந்த கோலத்தையும் நம்ம அழகுபடுத்தியாச்சு. இதுக்கும் மஞ்சளும் குங்குமமும் வச்சுக்கலாம். அடுத்து வாசலில் படிக்கோலம் ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து அஞ்சு புள்ளி மூணு வரைக்கும் வச்சுருக்கேன். ஊடு புள்ளி தான். வெள்ளிக்கிழமை மட்டும் படிக்கோலம் தான் அதிகமாக போடுவேன். மற்ற கோலங்கள் வெள்ளிக்கிழமெலாம் போடுறதில்ல. சிக்கு Kolam இதெல்லாம் வந்து நான் மற்ற நாளில் யூஸ் பண்ணுவேன் தவிர வெள்ளிக்கிழமை நான் போட மாட்டேன். வெள்ளிக்கிழமை படிக்கோலம் போட்டு அதில் மேக்ஸிமம் தாமரை இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ இதுலேயும் நான் காவி அந்த இடைப்பட்ட பகுதியெல்லாம் காவி போட்டு நிரப்பிக்கிறேன். இந்த காவி போடும்போது கண்டிப்பாக ஒரு வைப்ஸ் இருக்குங்க. போட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இதை சுற்றியும் நான் காவியிலே பார்டர் மாதிரி கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம மறுபடியும் பகவத்கீதை சென்டென்ஸ் பார்க்கலாங்க. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இருங்கள். இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல்லுங்கள். துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்லுங்கள். வாடினால் வருத்தம், நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடுங்கள், நதியாக வளைந்து நெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடுங்கள். நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக் கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிரந்தரம்.
மனதில் பாரம் வேண்டாம். இந்த அகிலத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள். அடுத்து, உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்றே விலக்கி வை. ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். சிந்தித்து செயலாற்றுங்கள். அடுத்து, வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்து பேசுங்கள். அடுத்து, வாழ்க்கை என்பது யுத்தம் போன்றது. யுத்தத்தில் எவ்வாறு எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அவ்வாறே வாழ்க்கையிலும் எதிரி தேவை. எதை கண்டும் அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்கொள்ளுங்கள். இப்போ இந்த கோலத்தை சுற்றி தாமரை போட்டு முடிச்சாச்சு. இந்த இடையில இருக்க கேப்பை ஃபுல்லாக காவி போட்டு அழகுபடுத்திக்கிறேன். நடுவில் போட்ட காவி ஃபுல்லாகவே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதுலேயும் கோலமாவால் கொஞ்சம் ஃபில்லப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த Kolam பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அடுத்து பூஜைக்கு ரெடியாகும். ஃபஸ்ட்டு இந்த விளக்கை நிலப்படிக்கிட்ட வச்சாச்சு. இன்னொரு விளக்கையும் நிலப்படிக்கிட்ட வச்சுருவோம். இப்போ இந்த விளக்கை மாட விளக்கில் வச்சிடலாம். இன்னொரு விளக்கையும் அடுத்த மாடத்தில் வச்சாச்சு. இது ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சின்ன குத்து விளக்கை கோலத்துக்கு நடுவில் வச்சுருக்கேன். அடுத்து இந்த சின்ன உருளியில் பூ போட்டு வச்சுக்கிறேன். இப்போ எல்லா தீபத்தையும் ஏற்றிடலாம். மாடத்துலேயும் விளக்கு ஏற்றிக்கலாம்.
அடுத்து லக்ஷ்மி செம்பு வைக்கலாம். அதுக்காக ஒரு குட்டி மணப்பலகையை கோலத்துக்கு நடுவில் வச்சுருக்கேன். நீர் நிரப்பிய செம்பை அது மேலே வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கிறேன். அதுக்குள்ளே கிராம்பு, ஏலக்காய், வெற்றி வேர் இது மூணையும் எடுத்துக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு செம்புக்குள்ளே போட்டுக்கிறேன். அடுத்து பச்சை கற்பூரம் போடுறேன். அடுத்து ஜவ்வாதும் போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு நாணயம் போட்டுக்கிறேன். அடுத்து ரோஜாப்பூ வச்சுக்கிறேன். அடுத்து பஞ்சகவ்ய விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுக்கிறேன். அடுத்து தூபம் காட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் லக்ஷ்மி செம்புக்கு தூபம் காட்டிக்கிறேன். அடுத்து நிலைப்படிக்கு, அடுத்து அம்பாளுக்கு, அடுத்து நிலைவாசலுக்கு எல்லாம் தூபம் காட்டிக்கிட்டேன். இப்படித்தான் நான் லக்ஷ்மி செம்பு வழிபாடு செய்கிறேன். இந்த மாதிரி செய்யும் பொழுது மன நிறைவாக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு கிடைக்கிது. முக்கியமாக மன அழுத்தம் இல்லாமல் இருக்க முடியுது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.